அண்மை செய்தி. தஞ்சாவூரில் குடோனில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 150 டன் போலி உரம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அருள் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அருள், 150 டன் அளவிற்கு இந்த போலி உரங்களை பதுக்கி வைத்தது யார் என்பது குறித்தான விவரம் வெளியாக இருக்கிறது. அவர் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம் தனலட்சுமி. அதாவது தஞ்சை போலி உரம் தயாரிப்பு விற்பனைக்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த குடோனை வேளாண் துறை அதிகாரிகள் சீல் வைத்துள்ளனர். சேலம் மாவட்டம் தலைவாசல் பகுதியில் கடந்த 20ஆம் தேதி ஆட்டோவில் வைத்து உரம் விற்பனை செய்து வந்திருக்கிறனர். சந்தேகத்தின் பேரில் ஆட்டோவை மடக்கி உரத்தினை பறிமுதல் செய்த ஆய்வு செய்ததன் பேரில் அந்த உரங்கள் போலியாது என தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து உரம் விற்பனை செய்தவர்களை கைது செய்து விசாரித்ததில் அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் தஞ்சை மாவட்டம் வடக்கு வாசல் பகுதியில் உள்ள ஆனந்தராஜ் என்பவர் உரம் குடோனில் இருந்து எடுத்து வரப்பட்டு விற்பனை செய்வது தெரிய வந்தது. இதனையடுத்து வேளாண் துறை இயக்குனர் தர கட்டுப்பாட்டு செல்வராஜ் தலைமையிலான வேளாண் அதிகாரிகள் போலி உரம் தயாரிப்பு விற்பனைக்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த குடோனுக்கு தற்போது ஆய்வு செய்தனர். இதில் சுமார் 150 டன்னுக்கு மேல் உரங்கள் இருப்பது கண்டறியப்பட்டு அந்த குடோனுக்கு சீல் வைத்தனர். மேலும் குடோனில் சுமார் 150 டன் உரங்களை இருப்பது அதிகாரிகள் தற்போது சீல் வைத்துள்ளனர். தொடர்ந்து போலி உரங்கள் தயாரிப்பு விற்பனை செய்ய ஆனந்தை கைது செய்து அவரிடம் விசாரணை என்பது நடத்தி வருகின்றனர். டெல்டா மாவட்டத்தில் கல்லணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டு விவசாயிகள் வேளாண் பணிக்கு தொடங்கியுள்ள நிலையில் தற்போது போலி உரங்கள் கண்டறியப்பட்டது விவசாயிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் வாங்கியவர்களுக்கு சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி அருள்.